நீங்கள் ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய பொறுமையை கடைபிடிக்கிறவர்கள் நீங்க இனிய நா உள்ளவர்கள் இவை இரண்டும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாய் இந்த நாள் மாற துவங்கும் லிலுயா கத்தருக்கு ஸ்தோத்ரம் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினைந்து நீண்ட பொறுமையினால் பிரபுவை சம்மதிக்க பண்ணலாம் இனிய நாவு எலும்பை நொறுக்கும் ஆம்

துவண்டு போனவர்கள் அல்ல நீடிய பொறுமையை கடைபிடிக்கிற நீங்கள் ஜெயத்திற்காக முன்குறிக்கப்பட்டவர்கள் தேவன் வைத்திருக்கிற பரலோக பொக்கிஷத்தை அனுபவிக்க அழைக்கப்பட்டவர்கள் மறந்து போக வேண்டாம் நீடிய பொறுமை உங்களுக்கு மிகுந்த அலங்காரமான ஆவிக்குரிய ஜொலிக்கும் வாழ்க்கையை கொண்டு வர போகிறது நீடிய பொறுமை உங்களுக்கு மிகவும் உன்னதமான உயர்ந்த பிரகாசமுள்ள உள்ள நட்சத்திரத்தை போன்ற மின்னித்திளங்கும் ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொண்டு வர போகிறது இரண்டாவது இனியனாவு எலும்பை நொறுக்கும் உங்கள் வாயின் வார்த்தைகள் விசுவாசத்தினால் சாரமேறி இருந்தால் வீரியம் ஏறி இருந்தால் எலும்புகள் நொறுங்கும் எந்த எலும்புகள் இடைஞ்சலாய் நின்று கொண்டிருக்கிறதோ அந்த எலும்பை நொறுக்குவதற்கு இனிய விசுவாச வார்த்தையை உபயோகிங்கள் அங்கே கடன் பிரச்சனை என்ற எலும்பு நொறுங்குவதை காண்பீர்கள் சூனிய மந்திரம் என்ற எலும்புகள் நொறுங்குவதை காண்பீர்கள் ஏன் ஆரோக்கியம் இல்லாத எலும்புகள் ஆரோக்கியம் அடைவதை காண்பீர்கள் இந்த நாள் நீடிய பொறுமையுடன் இனிய சொற்களோடு வாழ துவங்கும் நாளாக அமைந்திருக்கிறது அமை ஜபிப்போம் பிதாவே இந்த காலை வேளையில இனிய சொற்களோடும் நீடிய பொறுமையோடும் உன்னை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிற மக்களுக்கு தேவன் அருடுகிற உன்னத ஆசீர்வாதங்களுக்காக முதிரம் ஏசுவி நாமத்தில் அமேன்